மதிப்பார்ந்த பிரதேச செயலாளர் திரு கானா சிவகரன் ஐயா அவர்களுக்குரிய மலர் மாலையினை அணிவித்து கௌரவிக்குமாறு திருவாளர் கே பாலன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவரை தொடர்ந்து இன்றைய நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலாச்சார உத்தியோகத்தர் அவர்களுக்குரிய மலர் மாலையினை அணிவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். திரு செல்வி சிவரசா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அத்துடன் சமாதான நீதவானும் நமது மண்ணின் மைந்தனுமாக இந்த விழாவினுடைய சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோபிநாத் அவர்களுடைய மலர் மாலையினை அணிவித்து கௌரவிக்குமாறு திருவாளர் கான வடிவேல் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அத்தோடு இன்றைய நிகழ்வினுடைய கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற A14 கிராம சேவையாளர் திரு செல்வி திருமதி மேகலா அவர்களுக்குரிய மலர் மாலையினை அணிவித்து கௌரவிக்குமாறு திருமதி ஏ சகிதா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களோடு இணைந்து இன்றைய நிகழ்வில் கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருவாளர் பத்மரூபன் அவர்களுக்குரிய மாலையினை அணிவித்து கௌரவிக்குமாறு எமது நிலையத்தினுடைய பொருளாளர் திருவாளர் கானா குகனேஸ்வரன் ஆனந்தன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
நின்னருள் மெய்யினையே ஒற்றுமை சேர்வது மெய்யினையே உணர்வது நின்னருள் மெய்யினையே கற்ற அமரர்கள் செய்வதும் உன்பணியே பெற்று முகந்தது கந்தனையே பிரமபுரத்து உகந்தனையே பெற்று முகந்தது கந்தனையே.
கலையது வாழி கலையது வாழியவே கலையது வாழியவே கலையது வாழியவே கலையது வாழியவே.
தீங்கிடதகதகதோடங்க தக்குத்தா தாம் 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 கிடதகதத்தோடங்க தக்குத்தா தீம் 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 கிடதகதகதோடங்க தக்குத்தா தாம் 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 கிடதகதத்தோடங்க தக்குத்தா தீம் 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 கிடதகதகதோடங்க தக்குத்தா தாம் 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 கிடதகதத்தோடங்க தக்குத்தா தீம் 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 கிடதகதகதோடங்க தக்குத்தா தாம் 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 கிடதகதத்தோடங்க தக்குத்தா தீம் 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 கிடதகதகதோடங்க தக்குத்தா தாம் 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 கிடதகதத்தோடங்க தக்குத்தா தை தாம் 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 கிடதகதத்தோடங்க தக்குத்தா தீம் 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 கிடதகதகதோடங்க தக்குத்தா தாம் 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 கிடதகதத்தோடங்க தக்குத்தா தீம் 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 கிடதகதகதோடங்க தக்குத்தா தாம் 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 கிடதகதத்தோடங்க தக்குத்தா தகதகதோடங்க தக்குத்தா தீம் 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 கிடதகதகதோடங்க தக்குத்தா தாம் தாம் தக்குத்தா.
சபையோரே, நாடி இந்த வேளைதனில் நல்ல கவி கேட்க வென்று காதுகளை கூர்மையாக்கி காத்திருக்கும் சபையோரே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கங்கள். பற்கள் இங்கு குறைந்ததினால் சொற்கள் தடம் பிறழ்கிறது, மன்னிக்க வேண்டும். உலகத் தமிழர்களின் உன்னத விழாக்களிலே ஆடி பிறப்பு விழா ஆரோக்கியம் மிக்கதென்று நல்ல தமிழ் சொல்லெடுத்து வல்ல கவி பாட வந்தேன். ஆடி பிறப்பிற்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. பாடிய பாவலர் இன்றில்லை என்றாலும் பாட்டுக்கள் என்றுமே நிற்குதையா.
தந்தானே தன தான தந்தன தந்தானே. ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பனங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. பாசிப்பயறு வறுத்து கொக்கி செஞ்ச பச்சை அரிசி உடைத்துக்களே.
பருப்பையா விட்டு கொண்டு நல்ல மாவை பதமாய் வறுத்தெடுத்து தந்தன தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே தந்தன தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே. வேறொரு சர்க்கரையும் கலந்து தோண்டிகள் சேர்வற்ற மாவை அதில் கொட்டி சுத்தி கொடுத்து திரட்டி கொண்டு வில்லை வில்லையாக மாவை கிள்ளி தட்டி மில்ல கலவையை உள்ளே இட்டு நல்ல கொழுக்கட்டை அம்மா விற்பாளை பார்க்க பார்க்க பசி தீர்ந்திடுமே. கல்ல கொழுக்கட்டை அம்மா விற்பாளை பார்க்க பார்க்க பசி தீர்ந்திடுமே. தந்தன தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே தந்தன தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே. பூவை துருவிட்டு விழுந்து பென கட்டி போட்டு மாவூருண்டை பயரமிட்டு மாவை கரைத்த மாவாத்து துளாவிட மணக்க மணக்க வாயோரிடுமே. குங்கும பட்டுட்டு பூமாலை சூடியே குத்து விளக்கு கொளுத்தி வைத்து அங்கிட நீர் பழம் பாங்குடன் வெற்றிலை ஆடி படைப்போம் படைப்போமே. தந்தன தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே தந்தன தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே. வண்ணப்பெறாவிலை ஓடி பொறுக்கின் வந்து படித்ததை கோரிக்கொண்டு அன்னைய கப்பையல் அள்ளி அள்ளி விட ஆடி போத போல் குடிப்போமே. வாழைப்பழத்தை உரித்து தின்போம், மாவின் பழத்தை அரைத்து தின்போம். கூளை சூட சூட ஊதி குடித்து கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே. கூளை சூட சூட ஊதி குடித்து கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே. தந்தன தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே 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 தந்தன தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே.
வேலணை பிரதேச செயலகமும் துறையூர் ஐயனார் கலாமன்றமும் இணைந்து நடாத்துகின்ற இந்த ஆடிப்பிறப்பு விழாவிலே தலைமை தாங்கி நடாத்துகின்ற ஐயனார் கலாமன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, எமது பிரதேச செயலகத்தினுடைய மதிப்பார்ந்த செயலர் மதிப்புக்குரிய கானா சிவகரன் ஐயா அவர்களே, இங்கே சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வேலணை பிரதேச செயலகத்தினுடைய கலாச்சார உத்தியோகத்தர் அவர்களே, அதே போன்று இங்கே கௌரவ விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற A14 கிராம சேவையாளர் திரு பத்மரூபன் அவர்கள், A17 எதற்காக கொண்டாடுகிறோம் என்கின்ற அந்த துணைப்பொருள் இப்போது அனைத்து மக்களினுடைய எண்ணங்களில் இருந்தும் அருகி போய் கொண்டு இருக்கின்றது. இந்த ஆடிப்பிறப்பு விழாவானது இந்த வருடத்தினுடைய மத்திய கால பகுதி, அதாவது இந்த ஆண்டு துவங்கி ஆடி மாதம் முடிந்து ஆடி மாதம் துவங்குகின்ற காலம், அதாவது ஆடி மாதம் 17வது நாள் என்று தமிழிலே 17வது நாள் என்பார்கள். இது ஆவணி மாதம் 16வது நாள் வரை தொடரும். இந்த ஆடி மாதம் அந்த ஒரு மாதம் தமிழ் மாதமாக காணப்படும். இந்த ஆடி மாதத்திலே கூடுதலாக சுபகாரியங்கள் செய்வதில்லை. ஆடி பிறந்தால் சுபகாரியங்களை நிப்பாட்டுவது என்றது அந்த கால தொடக்கம் இருக்கு. அது ஏனென்றால் இந்த ஆடி மாதத்திலே தெய்வத்தின், அதாவது அம்மனுடைய சிறப்பான அம்சங்கள் இங்கே கூடுதலாக காணப்படுகிறது. அதாவது தெய்வ நிகழ்வுகள் கூடுதலாக காணப்படுவதால் இந்த ஆடி மாதத்திலே கூடுதலாக சுபகாரியங்களை கையில் எடுப்பதில்லை மக்கள். ஆகையால் தான் இந்த ஆடி மாதம் பிறந்தால் ஒரு நல்ல கல்யாண வீடு சமத்தியம் செய்வதற்கு பின்னிருப்பார்கள். ஆனால் அது உண்மையாகவே தெய்வ அம்சம் பொருந்திய காலமாகத்தான் இந்த ஒரு மாதமும் காணப்படுகிறது. இது அம்மனுக்குரிய சிறப்பான காலம். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி பிறப்பு, ஆடி அமாவாசை, அதிலே பௌர்ணமி என்கின்ற சிறப்பான ஒரு சங்கரநாராயணர் தோன்றிய காலம் போன்ற பல சிறப்பான அம்சங்களோடு இந்த ஆடி மாதம் துவங்கி இருக்கின்றது. இந்த
வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவலர் திணைக்களமும் பிரதேச செயலகம் மற்றும் ஐயனார் கலைமன்றமும் இணைந்து நடத்துகின்ற ஆடிப்பிறப்பு பண்பாட்டு விழாவில் தலைமை தாங்கி அமர்ந்திருக்கின்ற ஐயனார் கலைமன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விற்கு விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரதேச செயலகத்தினுடைய கலாச்சார உத்தியோகத்தர் திருமதி மேர்சி சுகந்தினி அவர்களே, அதே போன்று விருந்தினராக கலந்து சிறப்பி இந்த ஐயனார் கலைமன்றத்தினுடைய ஏற்பாட்டின் கீழ் சிறப்பாக இந்த ஆடிப்பிறப்பு பண்பாட்டு விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கலை விழாக்களினை இந்த ஒரு ரம்மியமான மாலை பொழுதில் அழகான மரத்துக்களிலிருந்து பார்ப்பதற்கு ஒரு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த வகையில் இதனை சிறப்பாக ஒழுங்குபடுத்தி இருக்கின்றார்கள் இந்த ஐயனார் கலைமன்றத்தினர். அவர்களுக்கு எனது பாராட்டுக்களும் நன்றிகளும்.
உண்மையில் இங்கு கலைகளை வெளிப்படுத்திய மாணவர்களுடைய ஆற்றல் என்பது மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் சிறந்த முறையில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. அதனை மிகவும் சிறப்பாக அதனுடைய ஆசிரியர்கள் நெறியாள்கை செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கும் எனது பாராட்டுகள். உண்மையில் இந்த ஆடிப்பிறப்பு எங்களுடைய பாரம்பரிய விழாக்களில் மிகவும் முதன்மையானதாக இருந்தது. அதனுடைய சிறப்பு, அது எவ்வாறு கொண்டாடப்படுகின்றது என்ற விடயங்களை எங்களுடைய திருவாளர் கோபிநாத் அவர்கள் மிகவும் அழகாக கூறியிருந்தார். உண்மையில் இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்குரிய மாதமாகவும் அம்மனுக்குரிய விரதங்கள் அதிகமாக கொண்ட மாதமாகவும் இந்த மாதம் காணப்படுகின்றது. இந்த மாதத்தில் இவ்வாறான விழாக்களூடாக உங்களுடைய கலைகளையும் உங்களுடைய பாரம்பரியங்களையும் வளர்க்கக்கூடியதான முயற்சிகளை முன்னோர்கள் எடுத்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த செயற்பாடுகளை மன்றங்கள் அல்லது அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற கலைஞர்களை ஒன்று கூடி செய்ய வேண்டும், செய்து வந்தார்கள். ஆனால் காலப்போக்கில் அதனுடைய மகத்துவம் அல்லது அதனுடைய பாரம்பரியங்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டு இப்பொழுது இருக்கின்ற நவீன யுகத்துக்குள் இணைந்து அந்த நவீன யுகத்தினூடாக எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த நவீன சாதனங்களினூடாக எங்களுடைய காலங்களை கழித்துக் கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு அந்த சாதனங்களூடாக கழித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய காலங்கள் மிகவும் ஆபத்தானவையாக மாறிக்கொண்டிருக்கின்றன.
சில மாத இடைவெளிக்கு பிறகு பிரதேச செயலகமும் அகினா கலாமன்றமும் பாரம்பரிய நிகழ்வொன்றை இங்கே நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அதாவது ஆடிப்பிறப்பு பழைய காலத்தில் கூழாச்சி கொழுக்கட்டையை வைத்து செய்த காலங்கள் எல்லாம் இப்போ எல்லாம் நாங்கள் சிநேக பூர்வமாக சேர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம்.